நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பார்க்க போவது திருக்குறளில் இரண்டாவது அதிகாரமான வான் சிறப்பில் மூன்றாவது குறள். இந்த குறள் என்னவென்றால், விண் இன்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள் நின்று உடற்றும் பசி. இப்போ முதல் குறள்ல வள்ளுவர் வந்து அது வந்து எப்படி வந்து நீர் நம்முடைய வானத்திலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த நீர் தான் நமக்கு அமிர்தம் அப்படின்னு சொன்னாரு. அடுத்தாப்புல அமிர்தம், அதுக்கப்புறம் நமக்கு உணவு, நம்முடைய உணவையும் ஆக்கி அதுக்கப்புறம் உணவாகவும் அது இருக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாமே நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் அவ்வளவு பயனுள்ள விஷயங்கள் வந்து இந்த மழை அப்படிங்கிற அந்த ஒண்ணுனால அது வந்து நமக்கு மனித குலத்துக்கு வந்து அவ்வளவு கிடைக்குது. இத சொன்னவர் அடுத்தாப்புல அவர் யோசிக்கிறார். அவர் காலத்திலையும் அவர் வந்து அந்த இதுகளெல்லாம் சந்திச்சிருப்பார். என்னன்னா, மழை வந்து பொய்த்து போவது என்பது காலங்காலமாக நடைபெறக்கூடிய ஒன்றுதான். அது வந்து மழையே இல்லை அப்படின்னு ஆச்சுன்னா அப்படியே வானத்தை தான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்போம். என்னடா ஏதாவது ஒரு மழை துளி கூட ஒன்று ஒரு மேலே உழமாட்டுக்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு படம் வந்து ஒரு சினிமா படத்தில் வந்து தண்ணீர் தண்ணீர் அப்படிங்கிற அந்த படத்துல தான் நினைக்கிறேன். அது என்னன்னா, அந்த அப்படியே மக்கள் வந்து வந்து மழையே இல்லாமல் இருக்கக்கூடியது ரொம்ப காலமாக அப்படியே கஷ்டப்பட்டு அவங்க இருக்கக்கூடிய கட்டத்துல திடீர்னு மழை வர்ற மாதிரி ஒரு அறிகுறி வரும் பொழுது ஒருத்தருடைய முகத்துல ஒரு சின்ன துளி மாதிரி ஒண்ணு விழும். அதை பார்த்த உடனே அந்த வர்ற சந்தோஷம், அந்த தண்ணீரை கண்ட உடனே ஆஹா மழை வந்துரும் அப்படின்ன உடனே அதுக்கப்புறம் வந்து அந்த மழை வந்து வர்றது அப்படிங்கும்போது இந்த விண்ணில இருந்து இந்த மழை துளி வரும் பொழுது அது நமக்கு வந்து அது பொய்த்து போய் அந்த மாதிரி ஆகும்போது எப்படிப்பட்ட ஒரு துயரங்கள் வந்து ஆகுது அப்படிங்கிறதான் வள்ளுவர் வந்து சொல்றார். என்ன சொல்றாருன்னா, விரிநீர் வியன் உலகம். விரிநீர் வியன் உலகம்னா அப்படியே பரந்துபட்ட கடல் இருக்குது, விரிந்த நீர், இதெல்லாம் இருந்து என்னத்துக்கு? அதான் அவரு அதை வந்து அவர் சொல்றாரு. அதான் அவர் வந்து அந்த கேள்வியை வந்து அவர் அதை கேட்கல, சொல்றாரு, விண் இன்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து. பெரிய ஆச்சரியப்படத்தக்க உலகம், அப்படி அற்புதமான உலகம். ஆனா அந்த உலகத்துல எல்லாம் இருந்து என்னத்துக்கு? விரிநீர் வியன் உலகத்து உள் நின்று உடற்றும் பசி. அது எவ்வளவு இந்த மழை வந்து இல்லை அப்படிங்கும்போது வேற ஒண்ணுமே இல்லை, பசி. மக்களுடைய மக்களால் வாழவே முடியாது. தண்ணீர் இல்லை என்றால் பயிர் பச்சைகள் இல்லை, எந்த தொழிலும் இல்லை, எதுவும் செய்ய முடியாத நிலையிலே எல்லாமே பட்டு போய்விட்ட அந்த நிலையிலே வேறு என்ன மிச்சம் இருக்கும்? உள் நின்று உடற்றும் பசி. அப்படி ஒரு பெரிய பசி வந்து வந்து நிற்கும். என்னுடைய பிறந்த காலத்திற்கு கொஞ்சம் முன்னால 43ல, 1943ல the great famine of Bengal அப்படின்னு சொல்லி பெங்கால்ல, அப்போ வந்து வெஸ்ட் பெங்கால் ஈஸ்ட் பெங்கால் அப்படிங்கிற அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, ஒரு பெங்கால். அந்த பெங்கால்ல வந்து ஒரு பெரிய பஞ்சம் ஏற்படுகிறது. அந்த பஞ்சத்துல இறந்த மக்களுடைய எண்ணிக்கை 30 லட்சம் பேர். அப்போ வந்து இங்கிலீஷ்காரங்க தான் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றாங்க. 43ல வந்து ஆங்கிலேயருடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இவ்வளவு தூரத்துக்கு செய்த ஓரளவுக்கு ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனை செய்த ஆங்கிலேயர்கள் அங்கு ஒரு பெரிய அதை அந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லாமல் பின்னால் அது வந்து பல அரசியல் காரணங்களும் அதனுள் இருந்தது என்று இப்பொழுது சரித்திர ஆராய்ச்சியை அதை செய்யும் பொழுது அதை சொல்கிறார்கள். ஆனால் அன்றைக்கு அதை யாருமே அதை கண்டுகொள்ளாமல் விட்டதனால் 30 லட்சம் மக்கள், வங்காள மக்கள் 30 லட்சம் பேர் இந்த பசி பட்டினியால் இறந்தார்கள். ஆக இது வந்து இந்த சென்ற நூற்றாண்டுல, அத ரெண்டாவது அரை நூற்றாண்டுக்கு முன்னால ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாலதான் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. இப்போதைக்கு அந்த வயதை எட்டாதவங்க, ஒரு 80 வயசு உள்ளவங்களுக்கும் கூட அது தெரியாது. அவங்க ஒரு 100 வயசுல இருந்தா தான் அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்க முடியும். அப்போ நமக்கு தெரியாது அது. ஆனால் ஒரு பசி, ஒரு பஞ்சம் வந்துவிட்டதென்றால் எப்படி இருக்கும்? உள் நின்று உடற்றும் பசி. இதுதான். இது வந்து மழை துளி அப்படின்னு சொன்னாச்சுன்னா என்னமோ நமக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து அதெல்லாம் தெரியாது. ஏதோ மழை பெய்யுது, ஏதோ போகுது, ஏதோ விளைவிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஒருவேளை வந்து அந்த தொழிலில் ஈடுபடுறவங்க, அந்த விவசாய மக்களுக்கு அவங்களுக்கு வேணா அதுகளை பற்றி கொஞ்சம் தெரியலாம். இந்த சிட்டிகளில், டவுன்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பொதுவாகவே அந்த இதை பற்றியே தெரியாது. அதுல இப்போ சமீப காலத்துல தான் இந்த சிட்டிகள், டவுன்களுக்குள்ள மிகப்பெரிய வெள்ளங்கள் எல்லாம் இப்பந்தான் வந்து நமக்கு ஒரு பரிச்சயம் ஆகுது. ஒரு 50 100 வருஷங்களுக்கு முன்னாலெல்லாம் கூட இந்த மாதிரி டவுன்களில், சிட்டிகள்லாம் வந்து ஒரு பெரிய வெள்ளம் வந்து ஒரு பேரழிவை உண்டாக்குறது மாதிரிலாம் இல்லை. இந்த போன வருஷம் நம்ம தூத்துக்குடியிலேயே எவ்வளோ பெரிய ஒரு வெள்ளம் வந்து எவ்வளோ பெரிய இழப்பு ஏற்பட்டுச்சு.
ஆக, இதெல்லாம் இப்பதான் நமக்கு தெரியும். ஆனால் இந்த வெள்ளம் இதுகளை எல்லாவற்றையும் விட இந்த மழை இல்லாத அந்த கொடுமை, மழை இல்லாததனால் எந்த பயிர்களும் விளைவிக்க முடியாத அந்த கொடுமை, அதனால் ஏற்படக்கூடிய சாவுகள், இதுகளை வந்து பார்க்கும் பொழுது கொஞ்ச காலத்துக்கு முன்னால அதில் வந்து எப்போம்னா ஒரு 65 இருக்கும். இந்த 65லலாம் கூட இந்த அளவுக்கு வந்து இந்த ரேஷன் கடைகளெல்லாம் ஒரு பரிபாலனம் பண்ணுறது, நல்லபடியாக பண்ணி மக்களுக்கு அரிசியை கொடுக்கறது வைக்கிறது அந்த மாதிரிலாம் வந்து அதில் அவ்வளோ தூரத்துக்கு கவனம் இல்லாமலேயே இருந்தாங்க. அப்போ அப்படி உள்ள சூழ்நிலையில இருந்தாங்க. அப்பெல்லாம் வந்துக்கிட்டு அவங்களுடைய பெரிய அதுக்கு ஒரு வேளை மழையினுடைய காரணங்கள், மழை இல்லாத காரணங்கள் இருந்தாலும் கூட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீசன், இதை எப்படி செயல்படுத்துவது, எப்படி மக்களுக்கெல்லாம் வந்து எல்லாமே உணவுப் பொருள் கிடைக்கும்படி செய்வது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிர்வாக திறன்கள் எல்லாம் வந்து இல்லாத ஒரு கட்டத்தினால் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாத அரசாங்கங்கள் அப்போது இருந்தன. அந்த நேரத்தில் அவர்கள் இருந்ததனால்தான் 67இலே ஒரு பெரிய ஆட்சி மாற்றமே ஏற்பட்டது. அதற்கு மிகப்பெரிய காரணமே இந்த அரிசி. அதுக்கு காரணம் இந்த ஒரு பஞ்சம். நாங்களெல்லாம் அந்த நேரத்தில் அரிசி வாங்கி சாப்பிடும் பொழுது அந்த வீட்டிலே அந்த அரிசி அதை தட்டில் போட்டிருப்பார்கள். அது மிகப்பெரிய நாற்றம் என்றால் நாற்றம், அப்படிப்பட்ட நாற்றம். அது எதனால் அதெல்லாம் ஏற்பட்டது என்பதெல்லாம் ஒன்றும் தெரியவில்லை. அப்படி அந்த அதைத்தான் நாங்கள் எல்லாம் சாப்பிட்டோம். அப்படிப்பட்ட பஞ்சங்கள் எல்லாம், ஆனால் அது மிகப்பெரிய பஞ்சம் அல்ல. மக்கள் யாரும் அந்த அளவிற்கு யாரும் இறந்ததாக இறந்திருப்பார்கள். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சாவுகள் எதுவும் இல்லை. ஆனால் அப்பொழுது ஏற்பட்டது. அதனாலேயே ஒரு பெரிய 67 தேர்தலிலே ஒரு பெரிய ஆட்சி மாற்றத்திற்கு அது வழிவகுத்தது.
அப்படி இதில் உள்ள விஷயங்கள் எல்லாம் சொல்றதா இருந்துச்சுன்னா, அந்த நேரத்தில் நடந்த சில நிகழ்ச்சிகள், அரசியல் நிகழ்ச்சிகள் எல்லாம் நான் கொஞ்சம் அதை ஞாபகப்படுத்தி நான் சொல்றதா இருந்துச்சுன்னா, என்ன சொல்லலான்னா, என்ன சொல்லலான்னா, அப்போ அவங்க சொல்றாங்க, எதிர்கட்சியில இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த சர்க்கார் வந்து இப்படி அரசியலை எல்லாம் பதுக்கல் ஏற்படுவதற்கு வழிவகுத்து விட்டு எல்லாமே இப்படி மக்களை பட்டினி போடுகிறார்கள் என்றெல்லாம் அவர்கள் சொன்னார்கள். அதுகளெல்லாம் வந்து பிரச்சாரங்களிலே நடைபெற்றது. ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தினேன் என்றால், அன்றைக்கு 67இலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் தூத்துக்குடிக்கு பிரச்சாரத்திற்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த பேசிய அந்த பேச்சு இன்றைக்கும் பசுமையாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், அவர்கள் சொன்னார்கள், இந்த தேர்தலிலே நாங்கள் எங்களுடைய அணியிலே நாங்கள் நிற்கக்கூடியவர்கள் இந்த வாக்குகளெல்லாம் எண்ணப்படும் பொழுது ஒவ்வொரு இந்த எதிர்க்கட்சி அணியாகிய நாங்கள் ஒவ்வொரு 10, 20 என்று ஒவ்வொரு தொகைகள் எங்களுடைய அணிக்கு இந்த எம்எல்ஏ சீட்டுகள் எங்களுக்கு கிடைக்கும் பொழுது பதுக்கப்பட்ட அரிசிகள் எல்லாம் குடோன்களிலிருந்து ஒவ்வொன்றாக காலியாகி வெளியே வரும் என்று சொன்னார்கள். இன்றும் ஞாபகம் இருக்கிறது. அது ஒன்றுதான் மிகப்பெரிய ஒரு 67 தேர்தலிலே. ஆனால் சொன்னதை போலவே நடந்தது. அப்பொழுதுதான் அண்ணா அவர்கள் ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி என்கின்ற அந்த அவர்களெல்லாம் அந்த இதுகளை அவர்கள் செய்ய கொடுத்தார்கள். அதெல்லாம் காரணம் என்னவென்றால், இந்த இந்த மழையினுடைய மழை பொய்த்து போனதால், மழை பொய்த்து போனதை சாதகமாக வைத்து மக்களை வஞ்சிக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், வியாபாரிகள் மற்றும் எல்லோருமே அதை சேர்ந்து அதை செய்ததனால் இங்கு தமிழ்நாட்டிலும் அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்தது. ஆகவே அதைத்தான் வள்ளுவர் அவர்கள் இந்த திருக்குறளிலே அவர்கள் சொல்லுகின்றார்கள். இது ஒரு முக்கியமான ஒரு செய்தி. சரி, நாளை அடுத்த குறளை பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.